எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அதிர்ஷ்டமும் தனவசியமும் நம்ம வீடுகளில் ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் எந்த குறிப்பிட்ட பொருட்களுடைய சேர்க்கையை கொண்டு வந்து அந்த பொடியை நம்ம வாசலில் தூவணும், இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இந்த பொடி தயாரிக்கக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே ஒரு வீட்டினுடைய வாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நல்ல சக்திகளும் சரி கெட்ட சக்திகளும் சரி நுழைவதற்குண்டான ஒரு நுழைவிடம் இல்லைங்களா? அப்படி அந்த நிலைவாசல் பகுதி நமக்கு ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த விதத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதனால் நம்ம வீட்டுக்குள்ள நல்ல சக்திகள் மட்டுமே நுழைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனாலே தான் நிலைவாசல் பகுதியில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடணும், அச்சதை கொண்டு தூவணும், பூக்களை கொண்டு அலங்கரிக்கணும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். இன்னும் நம்ம வீட்டினுடைய சக்தியை அதிகரிக்க செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது கெட்ட சக்தியினுடைய ஆதிக்கம் இல்லாமல் நல்ல சக்தியினுடைய ஆற்றலை அதிகரிக்க செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் எலுமிச்சம்பழம் கட்டி வைப்பது, ஒன்று ஊசி நூலில் பச்சை மிளகாயோடு சேர்த்து கட்டி வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை வாசல் பகுதியில் இரண்டு பக்கங்கள்லையுமே எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் தடவி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்து நம்ம வீட்டை ஒரு பாதுகாப்பு கவசத்துக்குள்ளே கொண்டு வருவதோடு சேர்த்து இந்த வீட்டினுடைய வாசல் பகுதி நமக்கு அதிர்ஷ்டத்தையும் தனவசியத்தையும் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொடியை நீங்கள் வீடுகளில் எளிமையான முறையில் தயாரித்து அதை வீட்டினுடைய வாசல் பகுதியில் தூவி விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தூவது அப்படின்னு சொல்லும் பொழுது அது வாசலில் தெரியணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கூட கிடையாது. லேசாக ஒரு 2-3 சிட்டிகை அளவு மட்டும் நீங்கள் கைகளில் வைத்து நீங்கள் ஊதி விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, அப்படி அந்த பொருட்களுடைய சேர்க்கை என்ன, இந்த பொருட்கள் எப்படி நம்ம தயாரிக்கணும், இந்த பொடியை எப்படி செய்யணுங்கிறத இப்போ நம்ம பார்த்துப்போம். முதல் முக்கியமான பொருள், இது எல்லாத்துக்குமே முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இது எல்லாமே நீங்கள் புதிதாக வாங்கி மட்டுமே பயன்படுத்தணும். அப்பப்போ நீங்கள் ரெடியாக செய்ய முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் பெரிய அளவில் செஞ்சு வச்சுக்கிட்டு கூட தினப்படி நீங்கள் தூவி விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை தினப்படி முடியலனா கூட வெள்ளிக்கிழமை நாட்களில் பௌர்ணமி தினங்களில் இந்த பொடியை தூவி விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பொடி தயாரிப்பதற்காக நான் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 3லேருந்து 4 முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். உங்களுடைய தேவைக்கு ஏற்றாற் போல பொருட்களை அதிகமாக சேர்க்கறது இல்லை குறைச்சி சேர்ப்பது அப்படிங்கிறது உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல் முக்கியமான பொருள் என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்து ஒரு 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கணும். ஏலக்காயினுடைய விதை பகுதியை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இந்த ஏலக்காய் விதை பகுதியை ஒரு பக்கமாக வச்சுட்டு அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜாதிக்காய். ஜாதிக்காய் முழுசாக விற்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஜாதிக்காயை வாங்கி உங்களால் பொடி மாதிரி, அதாவது கல்லில் சுரண்டி பொடி மாதிரி செய்ய முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த முறையில் எடுத்துக்கலாம். இல்லை அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஜாதிக்காய் பொடி வாங்கி வச்சுக்கிட்டு அந்த பொடியை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது இரண்டாவது பொருள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பொடியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஜவ்வாது பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
நான்காவது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு துண்டு. இப்போ நான் காமிச்சிருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு துண்டு வந்து ஒரு 3லேருந்து 4 தடவை வரைக்கும் நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். இந்த ஒரு துண்டை நல்லா நுணுக்கி சேர்க்கணும். இப்போ இந்த 4 பொருட்கள் சேர்த்தாச்சு. இப்போ நிறைவாக சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த பொருட்களோடு சேர்த்து நம்ம ஒரே ஒரு துளி பன்னீரை மட்டும் சேர்த்து நல்லா கலந்துடணும். இந்த ஏலக்காயினுடைய விதை எடுக்கும் பொழுது நல்லா இடித்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை ஏலக்காய் முழுசாவே போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கனாலும் போடலாம், தவறு கிடையாது. இப்போ நிறைய பொருட்கள் சேர்த்து செய்கிறீங்க, அதாவது குவான்டிட்டி நிறையா செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா முழு ஏலக்காயை நீங்கள் அப்படியே கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த 4 பொருட்களோடு ஒரு துளி பன்னீரையும் சேர்த்து இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு இப்போ இந்த பொருளை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு வீட்டினுடைய வாசற்படியில் ஊதி விடுவது அப்படிங்கிறத செய்யணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் புதுசாக வாங்கி மட்டும்தான் பயன்படுத்தணும். எக்காரணத்துக்காகவும் நம்ம வீட்டில் அன்றாடம் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய ஏலக்காய் எடுத்து பயன்படுத்துறது இந்த மாதிரி விஷயத்தை கட்டாயம் செய்யாதீங்க. இதனால் நம்ம வீட்டில் பண பற்றாக்குறை தான் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்க்கும் பொழுது அதனுடைய நறுமணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்குள்ள நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். எல்லாமே பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெய்வீக தன்மை நிறைந்த பொருட்கள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த பொருட்களுடைய சேர்க்கையை கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசலில் தூவி விடும் பொழுது கட்டாயமாக அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த பொடியை நம்ம தயாரிச்சாச்சு. இந்த பொடியை எந்த நேரத்தில் தூவணும்? வெள்ளிக்கிழமை நாட்களில், பௌர்ணமி தினங்களில் செய்யலாம். இல்லை எல்லா நாட்கள்லையுமே செய்ய முடியும்னாலும் செய்துக்கலாம், தவறு கிடையாது. சரி, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இந்த பொடியை தூவி விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலை நேரம் உங்களுக்கு ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் விஷ்ணு முகூர்த்த நேரமான மாலை நேரத்தில் நீங்கள் பொடி தூவி விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த பொடியினுடைய சிறப்பை அதிர்ஷ்டம் நம்ம வீடுகளில் வந்தடைவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா முன்னேற்ற தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். எந்த காரியத்தை நம்ம முன்வைத்து செய்தாலுமே அதில் 10 விதமான சர்க்கல்கள் வந்து நம்மளுடைய அந்த ஆசையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏண்டா முடிவெடுத்தோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கூட தள்ளப்படுவோம். அப்படி அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த பொடி உங்களுக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். இப்போ இந்த பொடியை எப்படி கைகளில் வைத்து தூவணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வலது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அந்த வலது உள்ளங்கையில் இந்த பொடியை வச்சுக்கிட்டே எனக்கு வீட்டில் அதிர்ஷ்டம் தேடி வரணும், என்னுடைய எல்லா விதமான பணம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லி வீட்டு வாசலுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு வீட்டுக்குள்ளே பார்த்தபடி நீங்கள் ஊதி விடுவது இல்லை தூவி விடுவது அப்படிங்கிறது செய்யணும். வீட்டுக்குள்ளே இருந்தபடி கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. வீட்டு வாசலுக்கு வெளியில் போயிட்டு உள்ளே பார்த்த மாதிரி நின்றுக்கிட்டு இந்த குறிப்பிட்ட செயலை செய்யணும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த வீட்டினுடைய வாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இப்போ நிறைய பேர் தனி வீடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி காம்பவுண்ட் வால் கேட் ஒன்று இருக்கும், அதுக்கப்புறமா தான் வீட்டினுடைய கதவு திறந்து போகிற மாதிரி வாசல் இருக்கும். அப்போ இந்த கேட்டில் நின்று தூவணுமா இல்லை அந்த வாசலில் நின்று தூவணுமாங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. கண்டிப்பாக காம்பவுண்ட் வால் கேட் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த கேட்டில் நின்று தூவக்கூடாதுங்க. வீட்டுக்குள்ளே அந்த வரவேற்பறைக்கு வரதுக்கு நுழைவிடமாக இருக்கக்கூடிய அந்த நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலைவாசலில் நின்றபடி மட்டும்தான் இந்த குறிப்பிட்ட செயலை செய்யணும்.
இதை எல்லா நாட்களையுமே ஒரு முழு நம்பிக்கையோடு நம்ம செய்துக்கிட்டே வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும், எனக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி முழு நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொரு நாளுமே செய்துக்கிட்டு வரும் பொழுது நிறைய கஷ்டங்களால் துன்பப்படக்கூடியவங்களுக்கு சட்டுன்னு ஒரு விடிவு பிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக தினசரி நீங்கள் செய்துக்கிட்டே வரலாம். ஒவ்வொரு நாளுமே செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி இந்த பொடியை தூவுவது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பு. ஏன்னா இந்த குலதெய்வங்களும் சரி கும்ப தேவதைகளும் சரி நிலைவாசலில் தான் குடிகொண்டிருப்பாங்க அப்படிங்கிறதால குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த குலதெய்வத்தினுடைய பெயரை உச்சரித்தபடி இந்த பொடியை தூவுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குலதெய்வம் தெரியாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி இந்த பொடியை தூவி பாருங்க. பொடி தூவும் பொழுது நீங்கள் தூவுனீங்கிறதுக்குண்டான அடையாளம் கூட தெரியணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அந்த பொடி நிலைவாசலில் பட்டா மட்டும் போதும். நிறைய பேர் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து கேள்வி கேட்குற மாதிரி அவ்வளோ நீங்கள் தூவி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அடுத்தவங்க கிட்ட சொல்லணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி லேசாக ஒரு 3 சிட்டிகை அளவு மட்டும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு தூவி விடுவது ஊதி விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. 2 முறையிலையும் செய்யலாம், ஊதியும் விடலாம் தூவியும் விடலாம், உங்களுடைய விருப்பம் தான். எப்படி நீங்கள் செய்தாலுமே அது நிலைவாசலில் பட்டா மட்டும் போதும். கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் அழைக்காமலேயே ஓடோடி வரும். எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி யாருமே இன்னைக்கு காத்திருக்க தேவையில்லை. இந்த ஒரு பொடி இருந்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு தனமழையானது உறுதியாகுது. தினசரி நீங்கள் எப்படி வீட்டு வாசலை சுத்தம் செய்வீங்களோ அதே முறையில் சுத்தப்படுத்திக்கிட்டு ஒவ்வொரு நாளுமே செய்துக்கிட்டே வரலாம். ஏன்னா இந்த பொடி தூவியதால் நம்ம சுத்தப்படுத்துறதுல ஏதாவது தாமதப்படுத்தணுமா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் வேண்டாம். எப்படி நீங்கள் தினசரி வீட்டு வாசலை சுத்தப்படுத்துவீங்களோ அதே முறையில் சுத்தப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டமும் தனவசியமும் ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட பொடியானது நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வர பதிவை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடியவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் எல்லாத்தையுமே உடனுக்குடனே பார்த்து சிறப்பான பலன்கள் பெற முடியும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நன்றி, வணக்கம்.